கிராமத்தின் ஓரத்தில் சிறிய வீட்டில் வசித்தார்கள் ரமேஷ், அவரது மனைவி லக்ஷ்மி மற்றும் ரமேஷின் அப்பா சண்முகம். ரமேஷ் நல்ல மனசுக்காரர். ஆனால் சண்முகம் மிகவும் கடுமையான குணமுடையவர். வீட்டில் எல்லாம் அவர் சொல்லும்படியே நடக்க வேண்டும் என்பார். திருமணமான முதல் நாளிலிருந்தே லக்ஷ்மிக்கு சோதனை ஆரம்பம். காலையில நாலு மணிக்கே எழுந்து வேலை பண்ணணும். எங்க வீட்ல இப்படித்தான் நடக்கும். நீங்க வீட்ல எப்படி இருந்தாலும் இங்க என் விதிதான். இப்படி தினமும் சண்முகம் கடுமையாக பேசுவார். லக்ஷ்மி அமைதியாக எல்லாம் பொறுத்து கொண்டாள். அவள் மனசு உடைந்தாலும் இவர் பெரியவர், நான் மரியாதை கொடுக்கணும் என்று நினைத்தாள். ஒரு நாள் லக்ஷ்மி உடம்பு சரியில்லாமல் இருந்தாள். ஆனாலும் வேலை செய்து கொண்டிருந்தாள். திடீரென்று மயங்கி விழுந்தாள். அப்போதுதான் ரமேஷ் உண்மை நிலையை பார்த்தார். அப்பா, இவ்வளவு வேலை அவளால செய்ய முடியாது, கொஞ்சம் நாம உதவணும் என்றார். சண்முகம் கோபப்பட்டார். நான் இப்படித்தான் வளர்த்தேன் உன்னை என்றார். அன்று இரவு ரமேஷ் அமைதியாக அப்பாவிடம் பேசினார். அப்பா, அம்மா இருந்தப்போ நீங்கள் அவளை எவ்வளவு மதிச்சீங்க. இப்போ லக்ஷ்மியும் இந்த வீட்டுக்கே வந்தவள்தான். அவளும் நம்ம குடும்பம்தான். அந்த வார்த்தைகள் சண்முகத்தின் மனசை தொட்டது. அவர் நினைத்தார், நான் என் மருமகளை வேலைக்காரி மாதிரி நடத்திட்டேனா? அடுத்த நாள் காலை சண்முகம் தானாகவே சமையலறைக்குப் போய், லக்ஷ்மி, நீ ஓய்வாயிரு, நான் உதவுறேன் என்றார். லக்ஷ்மி கண்களில் கண்ணீர். அது துக்க கண்ணீர் இல்லை, மகிழ்ச்சி கண்ணீர். அந்த நாளிலிருந்து அந்த வீட்டில் மாற்றம் வந்தது. கோபம் குறைந்தது, அன்பு அதிகமானது. கதையின் பாடம்: குடும்பம் என்றால் அதிகாரமல்ல, அன்பும் புரிதலும் தான். மருமகள் ஒரு வெளிவீட்டு பெண்ணல்ல, குடும்பத்தின் மகள். கதை பிடிச்சிருந்த ஜிகே நேச்சுரல் ஸ்டூடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.